டிராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்டவேட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வரங்கல் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியில் போனால் ஃபீல்டு ஜிம் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க முப்பத்தாறுக்கு தேர் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே